வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. இந்த லட்டுவை வச்சுக்கிட்டு இந்தியா முழுக்க இது ஒரு பெரிய பிரச்சனையாக கிளப்பும் போது உண்மையிலேயே சொல்கிறேன், bjp அப்படிங்கிற ஒரு கட்சி எவ்வளோ ஆபத்தான கட்சிங்க இதுலேருந்து தெரிஞ்சுக்கலாம். அதுக்கப்புறம் bjpயுடைய மறு உருவமாக இருக்கக்கூடிய பவன் கல்யாண், அவர் உண்மை எல்லாத்தையும் மிரட்டுறாரு. இங்கே இருக்கக்கூடிய கார்த்தி, பிரகாஷ்ராஜ் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னே புரிஞ்சுக்கல. டெப்டி சிஎம் ஆகிட்டா சினிமா மாதிரியே நினச்சிட்டாரா? இது யார் இவருக்கு அந்த அதிகாரத்தை கொடுத்தது? முதல்ல வந்து அந்த லட்டுல வந்து பிரச்சனை இருக்கா இல்லையான்னு கூட ஆய்வறிக்கை வெளியிடலை. அதுக்குள்ளே இவர் வந்து தீட்டு போயிட்டுருச்சு, நான் 11 நாள் உண்ணாவிரதம் இருக்கேன். நீங்கள் உண்ணாவிரதம் இருக்க உங்கள் இஷ்டம், உங்கள் நாட்டு மக்கள் உங்களுக்கு ஓட்டு போட்டிருக்காங்க, நீங்கள் இருங்க. அங்கே அந்த பாதத்தை துடைக்கிறது, அந்த கழுவுறது, இதெல்லாம் பார்த்துட்டு நமக்கு நல்லா ஒரு விஷயம் புரியுது. உடனே இவர் பண்ணுறதை பார்த்துட்டு நாயுடு என்ன பண்ணுறாரு, பரிகார பூஜை பண்ணுறாரு. இப்போ ஒரு விஷயம் நல்லா தெரியுது, அதாவது bjpக்கு அங்கே தலைவர்கள் யாரும் இல்லை. அப்போ bjpயின் தலைவராக ஐயா பவன் கல்யாண் உருவாகிட்டு இருக்கார். இது நாயுடு பார்த்துட்டு இருக்காரு. நாயுடுக்கு தெரியுது, என்னப்பா நம்ம ரொம்ப ரொம்ப நடிக்கிறாரு அப்படிங்கிற மாதிரி நம்ம modiயோட கூட்டணியில் இருக்கோம். இவர் என்னடா modiயோட ஆளாவே மாறிட்டார். நாளைக்கு modiக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா அப்போ வந்து பவன் கல்யாண் modiயோட போயிடுவார், நாயுடு தனியாக இருக்க வேண்டியதான். இப்போ நாயுடு ஒரு கணக்கு போடுவார் பவனை, அதெல்லாம் எவ்வளோ தேர்ந்த அரசியல்வாதி தான் வரும். இப்போ அவர் என்ன ப்ளே பண்ணுறாரு? அதாவது ஒவ்வொரு விஷயமா பார்க்கலாம். முதல்ல இது ஒரு ப்ளே. இப்படி போயிட்டு இருக்கும்போது திடீர் திருப்பமாக நிதிஷ்குமார் சீதா கோயிலுக்கு ரோடு போடணும், அப்புறம் சீதா கோயிலுக்கு ஸ்ட்ரைட்டாக ட்ரெயின் விடணும். அதாவது இந்தியா முழுக்க இருக்க எல்லா கோயிலுக்கும் ட்ரெயின் விடுங்க, நம்ம வேணாங்கள விடுங்க. அதே மாதிரி ஏழை மக்கள் கிராமம் இருக்குல்ல, அதுக்கெல்லாம் பஸ்ஸும் விடுங்க. முதல்ல மக்களும் முக்கியம் இல்லை, கடவுள் இருக்கும், கண்ணுக்கு தெரியாத கடவுள் ரைட்டு, கண்ணுக்கு தெரிஞ்ச மக்களுக்கு உதவி பண்ணுங்க. மக்களை பட்டினியால் சாகடிச்சுட்டு அவங்கள பண மதிப்பிழப்பு நடவடிக்கைகள் ரோட்லலாம் நிற்க வச்சுட்டு கடவுளுக்கு மட்டும் பாலாபிஷேகம் தேனாபிஷேகம் பண்ணுறது சரியா? நீங்கள் பண்ணுங்க, வேணாங்களே, மக்களுக்கும் பண்ணுங்கன்னு தான் சொல்கிறோம். இப்போ என்ன நடக்குது, ஒரே நேரத்தில் bjpயோட NDAல இருக்கக்கூடிய நிதிஷ், நாயுடு இவங்க எல்லாம் இந்துயிசம் அப்படிங்கிற ஒன்று எடுக்கும்போது பக்காவாக மெயின்டைன் ஆகுதுப்பா. bjp அப்படிங்கிற ஒரு கட்சி, NDAங்கிற ஒரு கட்சி, மதம் அதை சார்ந்து தான் மூவ் பண்ண போகுது. அப்போ இதெல்லாம் வந்து ஏற்கனவே அவர்கள் போடுற திட்டமாக, இல்லை modi நிறையா ஜெயிச்சிட்ருக்காரு நம்மளும் இதே மாதிரி ஃபாலோ பண்ணலாம் அப்படின்னு நினைக்கிறாங்களான்னு தெரியல. நாயுடு முதல்ல ஆரம்பிக்கிறார் இந்த பிரச்சனையை, லட்டு மேட்ரு. அவர் என்ன நினைச்சார், ஜெகனை காலி பண்ணுறதுக்கு ஒன்று, ரெண்டாவது இந்துக்கள் ஓட்டை கன்சல்ட் பண்ணுறது, குறிப்பாக ஜெகன் ஒரு கிறிஸ்டின், இதெல்லாம் தெரிஞ்சு தான் பண்ணுறாரு அவர். வருவோம் கண்டிப்பாக அந்த பேச்சு, இதோட ஜெகனை காலி பண்ணணும்னு அவர் ஒரு முடிவு பண்ணுறாரு. ஆனால் சம்பந்தமே இல்லாமல் அங்கே உள்ளே வந்து ஆஜராகிறார் யார், பவன் கல்யாண். அவர் ட்ரெஸ்ஸை பார்த்தீங்கன்னா அப்படியே என்டிஆர் இருக்கார்ல, என்டி ராம நம்ம இதில் இப்போ நடிப்பார் பாருங்க, நம்ம கர்ணன் படத்தில் என்டி ராம், இவர் நம்ம இவருடைய மருமகன் மாமனார், நம்ம சந்திரபாபு மாமனார் என்டி ராமராவ் மாதிரியே ட்ரெஸ்ஸு, அவர் போடுற கலர்லேயே ட்ரெஸ்ஸு, அவர் மாதிரியே மாலை. இப்போ அதனால் தெலுங்கு இப்போ என்ன பேச்சுன்னா, அடுத்த என்டிஆராக உருவாக முயற்சிக்கிறாருன்னு. ஒரு என்டிஆர் தான் இவர் பேசுகிறதெல்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு அடிப்படையே இல்லாமல் எல்லாத்தையுமே ஏதோ இவர் ஒருத்தர் தான் இந்தியா முழுக்க இருக்க பெருமாளுடைய ஸ்ட்ரெயிட்டான அடியார் இவர் மட்டும்தான். ஐயா modi கடவுள்ட்டார், இவர் கடவுளுடைய ஸ்ட்ரெயிட்டான அடியா, அதை அடிப்படிம்பாங்களே, அது எப்படி சொல்கிறது, தீவிரமான ஒரு அருளாளர். அதுதான் இப்போ சொல்லணும், அந்த வார்த்தையும் சொல்லணும். ஏன்னா இப்போ அவர் பேசுகிறதெல்லாம் பார்த்தா இதை விட்டுட்டார், மக்களுக்கு சேவை பண்ணுறதை விட்டார். இதே வேலை 11 நாள் உண்ணாவிரதம் ஐயா modi பண்ணார் பாருங்கள், மக்களெல்லாம் விட்டுட்டு போய் ஆன்மீகம் நீங்கள் பண்ணார் பாருங்க குகையில், அதே கதை. அப்போ ஒரு விஷயம் நல்லா புரியுது, modi அவர்களும் பவன் அவர்களும் நெருங்கிட்டாங்க. இது எப்போ இருந்தாலும் நாயுடுக்கு பிரச்சனை, இன்னைக்கு இல்லைனாலும் அவங்க பையனுக்கு பிரச்சனை வரும். நீங்கள் ஜெகனை ஒழிக்கிறதா நினைக்காதீங்க, பின்னாடியே பவன் வளர்ந்துட்டு இருக்காரு. என்னைக்கு bjp ஒரு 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 ஸ்டேட்டில் வளருதோ அங்கே மெயினான கட்சி அவுட், எல்லாத்தையும் உடச்சி விட்ருவாங்க. சொல்ல முடியாது, நாயுடு ஜாக்கிரதையாக இருக்கணும், இல்லாட்டா அவங்க பையனுக்கும் அவருக்கும் சண்டை மூட்டி விட்ருவார், சொல்ல முடியாது. அவங்க மனைவியை கூட பிரித்தாலும் பிரிச்சுருவார். ஸோ அந்த கட்சியை உடச்சி விட்ருவார். ஆனால் நாயுடுவை பற்றி நல்லா தெரிஞ்சவருக்கு நாயுடு உஷாரான ஆள் தான். இப்போ நாயுடு என்ன உஷாரை யோசிப்பார், என்னடா நம்ம ஒரு கணக்கு போட்டு ஸ்டேட்டுக்கு பிரச்சனை பண்ணால் இதை சென்ட்ரல் பிரச்சனை ஆக்கிட்டீங்க, இந்தியா முழுக்க இருக்க பிரச்சனையாகினது பவன் கல்யாண் தான். அவர் எல்லாத்தையும் ஒரு இப்போ பிரகாஷ் ராஜெல்லாம் ஒன்றுமே சொல்லலை, நியாயமாக தானே கேட்டார். அதுக்கு என்னமோ யாரும் யார் மனசை புண்படுத்தினது? உண்மை யாரும் மனசை புண்படுத்தலையே. இறைவன் என்பவர் எல்லாருக்கும் பொதுவானவர். வழிபாடு செய்பவர்களுக்கு இறைவன். நாத்திகர்கள் அவங்க கோயிலுக்கு போக மாட்டாங்க, விட்டுறலாம். அப்போ எல்லாருக்குமான அரசு. நீங்கள் பேசுகிற விதெல்லாம் பார்க்கும்போது சரியில்லை ஒன்று. அப்போ நாயுடு modi சண்டையை தாண்டி நாயுடுக்கும் பவனுக்குமே சண்டை உள்ளுக்குள்ளே இப்போ ஒரு சண்டை ஓடிட்டுருக்கு. இது ஒரு பிரச்சனை. இப்போ என்னாச்சு, இந்தியா முழுக்க nda கூட்டணியில் இந்துக்கள் ஓட்டை ஒருங்கிணைக்கணும், அதற்கு வந்து முதல் படியாக இன்றைக்கி ஆந்திராவில் தொடக்க புள்ளி வச்சுருக்காங்க அப்படின்னு சொல்லணும். இது தேசத்துக்கு நல்லது இல்லை, அதுவும் சொல்லிட்டோம். இது ஒரு பக்கம் போயிட்டு இருக்கும்போது இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா ஐயா நிதிஷ் சீதா கோயிலுக்கு வந்து ரோடு போடணும், சீதா கோயிலுக்கு ரயில் ஓடணும். கரெக்டாக இங்கே பெருமாள் கோயிலை இவர் கிளப்புறாரு, அங்கே கரெக்டாக சீதா மேட்ரு எடுக்கிறார். அப்போ நம்ம என்ன புரிஞ்சுக்கிறதுனா, அப்போ NDAல இருக்கக்கூடிய கூட்டணி கட்சிகள், bjpயோட கூட்டணி கட்சிகள் இந்துத்துவ வாக்குகளை ஒன்றிணைக்கணும் அப்படிங்கிற ஒரு அஜெண்டாவோட பண்ணுது, வேற ஒன்றும் இல்லை. இது எடுபடுமா எடுபடாதாங்கிறது வரக்கூடிய தேர்தலில் முடிவு பண்ணணும். எங்கள் பீகாரில் வரக்கூடிய தேர்தல் நிதிஷ்க்கு modi யை விட்ட ஆள் இல்லை, modi க்கு நிதிஷ் விட்ட ஆள் இல்லை. இப்போ பாருங்கள், அது அதோட டைமென்ஷன் தான். இல்லைன்னா இவ்வளோ நாள் இல்லாமல் சீதாவுக்கு ட்ரெயின் ஒன்றுன்னு ஏன் இவ்வளோ நாள் கழித்து சொல்கிறாரு? நாயுடு ஒரு பிரச்சனை கிளப்பிட்டார், ஸ்கோர் பண்ணிட்டு இருக்கார். நம்மளும் ஏதோ ஒரு பிரச்சனை கிளப்புவோம். நாயுடுக்காவது 5 வருஷத்துக்கு அப்புறம், இப்போ நமக்கு அடுத்த வருஷம் எலெக்ஷன் வரப்போகுது, இப்போவே கிளப்புவோம். அப்போ ஒரு விஷயம், பீகார்லேயும் மதத்தை வைத்து அரசியல் பண்ணுவதற்கு முடிவு எடுத்தாங்க. எப்படி இருந்த நிதிஷ்குமார் எப்படி ஆகிட்டார் பாருங்க. இது பெரிய அளவுக்கு அடி வாங்க போகுது, அது வேறு விஷயம்.
முதல்ல தலித்துகளை கோயில் கூடலை, சீதா கோயிலுக்கு வந்து ரோடு போடணும், சீதா கோயிலுக்கு வந்து ட்ரெயின் ஓடணும், ஏழைகளுக்கு முதல்ல பசி பண்ணுங்கன்னு அதை பண்ணல. இப்போ நாயுடு என்றைக்குமேங்க நிம்மதியாக ஆட்சி பண்ணுறதுக்கும் நிம்மதி இல்லாமல் ஆட்சி பண்ணுறதுக்கும் வித்தியாசம் இருக்குது. MODI நிம்மதி இல்லாமல் ஆட்சி பண்ணிட்டு இருக்காரு, அதாவது ஏதோ பேசிகிட்டு இருக்காரு. இப்போ நாயுடு அந்த பிரச்சனை வந்துருச்சு. இப்போ நாயுடுக்கு என்ன கவலை? அடுத்த பையன் லோகேஷ் வரணும், மேலே bjp வந்துருச்சு, 5 வருஷம் bjp ஆட்சி. நம்ம bjpக்கு ஒருவேளை ஆதரவு கொடுத்தாருன்னா நாயுடு என்ன யோசிப்பார்? bjp வளர வளர மேலே இருக்க இருக்கும்போது பவன் கல்யாண் வளர்ந்துக்கிட்டே இருப்பார். பவன் கல்யாண் நமக்கு தேவையில்லை இனிமேல், ஏன்னா நம்ம மெஜாரிட்டியாக இருக்கும். பவன் கல்யாணை கை வச்சா MODI வருவார். அப்போ பவன் கல்யாணையும் தூக்கணும்னா என்ன பண்ணணும்? MODIயை கழட்டி போட்டுடணும். MODIயை கை விட்டால் பவன் கல்யாண் ஆட்டோமேட்டிக்காக போகும். அப்போ என்ன பண்ணுவோம்? கரெக்டாக ஒரு 2 வருஷம் ஓட்டுவோம் இந்த கவர்மெண்ட்டை. ஓட்டிட்டு நிதிஷ் அங்கே அவுட் ஆவார், ஏதோ ஒரு பிரச்சனை வரும். அப்போ கரெக்டாக கழட்டிட்டு வெளில வந்து பவனுக்கு பிரச்சனை கொடுத்துருவோம். MODIயும் பவனும் ஒன்றா இருந்தாலும் பரவாயில்ல நமக்கு. முதல்ல இப்போ இருக்க எதிரி ஜெகன், அடுத்த எதிரி பவன். இதெல்லாம் யோசிக்காமையே இருப்பார் அவர். அதனால் இன்றைக்கி வந்து நாயுடுவும் தெரியாதில்ல, மறுபடியும் சொல்கிறோம்ல, ரொம்ப நாள் இந்த கதை ஓடாதுங்கிறோம்ல. இப்போ இந்த லட்டு மேட்டரில் முதல்ல கிளப்பினது நாயுடு. ஆனால் இப்போ யார் தீவிரமாக அதை பற்றி பேசிகிட்டு இருக்கா? அவர் விட்டுட்டார். இவர் பவன் கல்யாண் உருண்டு உருண்டு பிறல்றாரு, நான் தான் இந்துக்களுடைய ஒரே ஆள் அப்படின்னு சொல்லிட்டு பிறழும் போதே தெரியுது ஐயா MODI சொல்லி பண்ணுறாரு. நாயுடுக்கு எதிராக ஒரு ஸ்கெட்சு ஓடிட்டு இருக்குதாங்க. இது ஜெகனுக்கு வச்ச ஸ்கெட்ச் இல்லை, நாயுடுக்கு வச்ச ஸ்கெட்சு MODI பார்த்துட்டு இருக்காரு. அப்போ இது ஒரு சண்டை ஆயிடுச்சா? இன்னொரு பக்கம் சிராக் பாஸ்வான் அங்கே எங்கள் பீகாரில் நான் வந்து நிதிஷ் தலைமையில் நாங்கள் சந்திப்போம். எதுக்கு இந்த வார்த்தையை சொல்கிறாரு? இவ்வளோ நாள் NDAன்னு சொல்லிட்டு இருந்தார், இப்போ நிதிஷுங்கிறாரு. அப்போ ஏதோ ஒரு பக்கம் அங்கே ஒரு பக்கம் ஓடிட்டு இருக்குது. இந்தியா முழுக்க மதத்தை வைத்து இவர்கள் பிழைப்பு நடத்துகிறார்கள் rahulgandhi இருந்து இடதுசாரிகள் சொல்கிறாங்க. அது உண்மையாயிடுச்சா இப்போ இந்த விஷயத்தெல்லாம்? இந்த ஒரு லட்டை வச்சுக்கிட்டு கொஞ்சம் யோசனை பாருங்கள். இந்தியா முழுக்க ஒரு பிரச்சனை கிளப்பி இவர் எதை பற்றியுமே பேசாமல் இதை பற்றி பேச வச்சிருக்கிறதே bjpயுடைய அது nda கூட்டணியுடைய தனித்தன்மை. ஆனால் மக்கள் பெரிய அளவுக்கு இவங்களை அடித்து விரட்ட போகிறாங்கன்னு இந்த 3 மாநில தேர்தலை பாருங்கள். ஏன்னா 3 மாநில தேர்தல் எடுபடாதுங்க. MODIயும் பவனும் நினைக்கிறது ஏங்க அங்கன்னா congress ஆச்சு என்ன போய் பேசுவீங்க? இந்துக்களே ஒன்றிணைங்கன்னா எல்லாம் ஒன்றிணைறோம், rahulgandhi இந்து தானே, ஏன்னா rahulgandhiயை முஸ்லீமா கிறிஸ்டினான்னு கேட்குறீங்க. தொடர்ச்சியாக நாயுடுக்கும் பவனுக்கும் ஒரு இடைவெளி விழுந்து விட்டது. எல்லாரும் நீங்கள் கொஞ்சம் கூர்மையாக யோசனை பார்த்தீங்கன்னா அது தெரியும். நாயுடு ஆரம்பித்த பிரச்சனையை இப்போ அவர் தொடர்றாரு. ஐயா நடிகராக வந்ததுனால கரெக்டாக என்டிஆர் மாதிரி ஒரு ட்ரெஸ்ஸு இதெல்லாம் போடுறத பார்த்தா ஏதோ ஒரு விஷயம் சொல்ல முடியாது. இன்னும் கொஞ்ச நாள் கழித்து கட்சியை கழிச்சிட்டு bjpயில் சேர்ந்து bjp தலைவர் ஆகிட்டாருன்னா அது வந்து நாயுடுக்கு ஒரு பெரிய செக்கு தானே, இவரே வளர்த்து விட்ட மாதிரி. இதே மாதிரி தானே சிவசேனாவை பண்ணாங்க. அதனால் எச்சரிக்கைகள், இவர்களே அடித்துக் கொள்வார்கள். பொறுத்திருந்து பாருங்கள். மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.